ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் இனிய நல்வணக்கம். நாம் இப்போ எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நாளை வருகின்ற மூன்றாம் பிறையை பற்றி நாம் இப்பொழுது பார்க்கலாம். உங்கள் எல்லோருக்கும் தெரியும் என்று நினைக்கிறேன். அதாவது சூரியனும் சந்திரனும் ஒரே ராசியில் சேர்வது அமாவாசை திதி. அமாவாசை திதி அடுத்து மூன்றாம் நாள் வருவது சந்திர தரிசனம். மூன்றாம் பிறை தரிசனம் என்பது நம் வாழ்க்கையை முன்னோக்கி செலுத்தும் என்று சொல்வார்கள். பிறகு நம்முடைய முற்பிறவி பாவங்களை போக்கும் என்பார்கள். அதே மாதிரி செல்வ வளத்தை கொடுக்கக்கூடியது. நம்முடைய வாழ்க்கையில் லக்ஷ்மி கடாட்சம் ஏற்படும். தொடர்ந்து யார் ஒருவர் மூன்று பிறையை தரிசிக்கிறார்களோ அறிவிலி ஞானியாவான். நான்கு பிறையை தரிசித்தால் முற்பிறவி பாவங்கள் நம்மை விட்டு அகலும். அதே மாதிரி ஐந்து பிறையை தரிசித்தால் ஆண்டியும் அரசனாவான் என்று சொல்வார்கள். மூன்றாம் நாளில் தெரிகின்ற சந்திரன் பிரகாசமாக இருக்கும். நாம் வந்து நாளை மாலை ஆறு முப்பது மணியிலிருந்து ஏழு முப்பதுக்குள்ளாக நாம் பார்த்துவிட வேண்டும். பிறகு அது தெரியாது. சில நேரங்களில் எல்லோராலும் சந்திர பகவானை அந்த நேரத்தில் பார்க்க முடியாமல் போகும். அதாவது மேகங்கள் சூழ்ந்திருக்கும், நாம் வந்து பார்க்க முடியாமல் போய்விடும். அந்த நேரத்தில் நாம் வந்து மேற்கு நோக்கி நம்முடைய வேண்டுதலை வைத்து வேண்டினால் நிச்சயமாக நடக்கும் என்று சொல்வார்கள். சில நேரங்களில் நாம் மறந்துவிடுவோம். மறக்காமல் நாளை ஆறரை மணி முதல் ஏழரை மணிக்குள்ளாக சந்திர தரிசனத்தை சென்று தரிசியுங்கள். பிறையை நாம் தரிசனம் செய்யும் பொழுது கையில் ஐந்து ரூபாயோ அல்லது பத்து ரூபாய் நாணயத்தை வைத்து மூடிக்கொண்டு நம்மையே நாம் வந்து மூன்று முறை சுற்றி வலம் வந்து பிறையை தரிசித்து வந்தால் எல்லாவித பாக்கியங்களும் நமக்கு கிடைக்கும் என்று சொல்வார்கள். அதாவது ஆயுளை பெருக்கும், செல்வ வளம் பெருகும், நம்முடைய கஷ்டங்கள் கவலைகள் நம்மை விட்டு விலகும், மனக்குழப்பம் நீங்கும், ஞாபக சக்தி அதிகரிக்கும் என்று நிறைய சொல்வார்கள். நாளை வருகின்ற மூன்றாம் பிறையை தரிசனம் செய்து நம் வாழ்க்கையை முன்னோக்கி எடுத்துச் செல்வோம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.